வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
பொள்ளாச்சி ஆனைமலையில் உள்ள மாசாணியம்மன் கோயிலில் 45 நாட்களுக்கு பின் உண்டியல் திறக்கப்பட்டது. அறங்காவலர் முரளிகிருஷ்ணன் தலைமையில் அறநிலைத்துறை அதிகாரிகள் முன்னிலையில் உண்டியல் காணிக்கை எண்ணப்பட்டது. நிரந்தர உண்டியலில் 40,21,019 ரூபாயும், தட்டு காணிக்கை உண்டியலில் 22,22,770 ரூபாய் பணம், 120 கிராம் தங்கம் மற்றும் 450 கிராம் வெள்ளிப் பொருட்கள் காணிக்கையாக கிடைத்தது. சேலம் மாவட்டம் கெங்கவல்லி வீரகனூர் வனப்பகுதியில் காட்டுப் பன்றிகளை வேட்டையாடி இறைச்சி விற்பனை செய்வதாக வன அலுவலருக்கு தகவல் கிடைத்தது. கெங்கவல்லி வனச்சரகர் சிவக்குமார் தலைமையிலான வனத்துறையினர் விசாரணை நடத்தினர். பேரூராட்சி அலுவலகம் எதிரில் தங்கவேல் என்பவர் காட்டுப்பன்றி இறைச்சியை கிலோ 400க்கு விற்பனை செய்வது தெரியவந்தது. அவரை கைது செய்து வனத்துறை அலுவலகத்தில் விசாரணை நடத்தினர். அவரிடமிருந்து 10 கிலோ காட்டுப்பன்றி இறைச்சியை பறிமுதல் செய்தனர். தங்கவேலுக்கு 80,000 ரூபாய் அபராதம் விதித்து கோட்ட வன அலுவலர் ஆரோக்கியராஜ் சேவியர் உத்தரவிட்டார். தேனி மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் துறை சார்பில் மாணவ மாணவிகள் மற்றும் பொது பிரிவினருக்கான விளையாட்டுப் போட்டி மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. பல வகை மாற்றுத்திறனாளிகள் இருபாலருக்கும் தனித்தனியாக 100, 200 மீட்டர் ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல், குண்டு எறிதல், 3 சக்கர நாற்காலி போட்டி என வயதிற்கேற்ப போட்டி நடைபெற்றது. வெற்றி பெற்றவர்கள் மாநில அளவிலான போட்டிக்கு தேர்வு செய்யப்பட்டனர். தொடர்ந்து அவர்களுக்கு பதக்கம், பாராட்டு மற்றும் சான்று வழங்கப்பட்டன.
அவ்வளோ தூரம் எரிய மாட்டாங்களா?
கும்பகோணத்தில் அதிமுக சார்பில் கள ஆய்வு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் அதிமுக அமைப்பு செயலாளர் தங்கமணி, முன்னாள் அமைச்சர்கள் திண்டுக்கல் சீனிவாசன், காமராஜ் மற்றும் அதிமுக நிர்வாகிகள் பங்கேற்றனர். திண்டுக்கல் சீனிவாசன் பேசுவதற்கு முன்பு அம்பிகாபதி என்ற தொண்டர் தான் பேச வேண்டும் என மைக்கை கேட்டார். நிர்வாகிகள் அவரை பேச அனுமதிக்கவில்லை. இதனால் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுக்குள் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. கூட்டத்தில் தொண்டர்கள் தங்கள் கருத்துக்களை கூற வாய்ப்பு தரப்படுவதில்லை என தொண்டர்கள் புகார் தெரிவித்தனர். நிர்வாகிகள் தொண்டர்கள் மோதலால் கூட்டத்தில் திடீர் சலசலப்பு ஏற்பட்டது. கோவை பத்திரிகையாளர் மன்றத்தில் நாம் தமிழர் கட்சி செயலாளர்கள் சீமானின் செயல் முன்னுக்கு பின் முரணாக இருப்பதால் கட்சியிலிருந்து முக்கிய பொறுப்பாளர்கள் விலகுவதாக செய்தியாளர்களிடம் தெரிவித்தனர்.
வடக்கு மாவட்டம் ஒட்டுமொத்த வடக்கு மாவட்டமாகவே வந்து நீண்டகால அதிருப்தியில் இருக்க ஒட்டுமொத்த வடக்கு மாவட்டம் இப்போ வந்து வெளியேற ஒரு சூழல் இருக்கும்.
எந்த கட்சிக்கு போகலாம், வெளியே ஏது அப்படிங்கிறத வந்து பின்ன மறுபடி தெரிவிப்போம். இப்போதைக்கு வந்து நாங்கள் பொறுப்பாளர்கள் மட்டும் முன்னின்று வெளியேறோம், கட்சியை விட்டு வெளியேறன்னு தெரிவிச்சிடலான் இருக்காங்க. தொடர்ச்சியா இப்போ அண்ணன் மேல தனிப்பட்ட முறையில் நல்ல மரியாதை வச்சிருக்கோம். ஆனா முன்னுக்கு பின் முரணான அவர்கள் பேச்சுக்களால வந்து நமக்கு இங்க கொங்கு மண்டலத்தை வந்து அரசியல் செய்ய முடியுது இல்லைங்க. மக்கள் வந்து நம்மளை அந்நியமாவே பாக்குறாங்க. கடந்த 10 ஆண்டுகளா நாங்க களத்தில் நிக்கிறோம். நம்மளை வந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு அந்நியமாவே பாக்குறாங்க ஒழிய நம்ம கட்சிக்கு உள்ளூர் மக்கள் வந்து வர்றது இல்லைங்க. இப்ப நாங்க இதே பகுதியை சார்ந்தவர், நம்ம உள்ளூர் மக்கள் நம்ம உறவினர்களே வர்றது இல்லைங்க. இப்ப நாங்க திராவிட பாரம்பரிய அதிமுக திமுக தான் நம்ம உறவினர்கள், நம்ம குடும்பத்தார்கள் இருக்காங்க. இது ஒரு மாற்று கட்சின்னு நம்பிதான் வந்து நம்ம மாற்றத்துக்கான கட்சி நாங்களாம் களத்துக்கு வந்தாங்க. நம்ம அந்த மாதிரி மாற்றம் இல்லைங்க போது அது நம்ம வெளியேற வேண்டியது. அண்ணன் தொடர்ச்சி இப்ப கொங்கு பகுதியில் எப்படின்னா பாத்தீங்கன்னா இப்ப அருந்ததியர் சமூகத்தை பத்தியான பேச்சுக்கள் பேசினார் இல்லைங்களா, அது பெரும் பாதிப்பு நமக்கு ஏற்படுது. நம்ம உறவுகளே அமைதியாகிறாங்க, நிறைய பேர் களத்துல இருக்கிறாங்க, அவங்க கூட நம்ம வந்து உறவாதான் இருக்கிறோம். இப்போ அருந்ததியர் சமூகம் பாத்தீங்கன்னா அவங்களோட பங்களிப்பு சமூகத்துக்கு பெரும் பங்களிப்பு அவங்களுக்கு. அவர்களை வந்து நம்ம வந்தேரிகள் அந்த மாதிரிலாம் பேசும்போது என்ன ஆகுதுன்னா அது பெரும் பிரச்சனை நம்ம கொடுக்குறீங்க. களத்தில் நிக்கிற எங்களுக்கு அது பிரச்சனையா இருக்கு. தென் மாவட்டங்களில் பாத்தீங்கன்னா இரண்டு சமூகங்கள், இரண்டு பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கு இடையில வந்து பிளவு ஏற்படுத்த வகையில பேசுறாரு. ஒரு சமூகம் உயர்த்தி பேசுற, ஒரு சமூகம் தாழ்த்தி பேசுற, அந்த மாதிரி சூழல் வந்து உருவாக்குறாரு. அது நம்ம உறவினர் நண்பர்களா இருப்பாங்க, அவங்களுக்கு பதில் சொல்ல முடியாத சூழல் நமக்கு ஏற்படுது. மக்களை சந்திக்கும் போது நமக்கு பெரும் பிரச்சனைகளா இருக்கு. நம்ம ஊரை பொறுத்த வரைக்குமே இங்கே மாற்று மொழி அதிகமா இருக்கு. இப்போ கேரளா மலையாளம் ஆகட்டும், தெலுங்கு, கன்னடம் பேசக்கூடிய எல்லாரும் இப்ப நமக்கு நண்பர்னா எல்லாருமே இப்போ ரொம்ப நெருங்கிய நண்பர்களும் பாத்தீங்கன்னா ஒரு மலையாளியா இருப்பாங்க, தெலுங்கு, கன்னடம் அப்படிதான் இருப்பாங்க. நம்ம கட்டாயமா இருப்போம். அது சேர்ந்து நம்ம கொள்கை ரீதியா நம்ம பயணிக்கிறோம். வாக்கு செலுத்தும் போது நமக்கு செலுத்துறது இல்லைங்க, அவங்க நம்ம கூடவே இருப்பாங்க, நம்மளை வந்து ஏத்துக்கிறது இல்லைங்க. நாம் தமிழரை முற்றிலும் ஏத்துக்கிறது இல்லை. நான் விலகிறதுக்கு உண்மையான காரணமே அதுதான். நம்ம அந்த கொள்கையிலிருந்து தவறாரு, முன்னுக்கு பின் முறைமுறை. இப்ப ஜாதி இல்லைன்ற ஜாதிகள் எதுவுமே இல்லை, ஜாதி பார்த்தா தீட்டுன்னு தான் அண்ணன் சொன்னாரு. இப்பவே அதே அந்த ஆன்டி பாலிடிக்ஸ் இவரும் கையில் எடுக்கிறாரு. திராவிட அரசியலோட மோசமான அரசியல் தான் அது. ஒரு சமூகத்தை உயர்த்தி பேச, ஒரு சமூக தென் மாவட்டங்கள் தாழ்த்தி பேசுறது வந்து மிக மோசமான அரசியல் தான் கையில் எடுக்கிறாங்க. இப்ப அதெல்லாம் வேண்டாம் தான் நம்ம வெளியேறணும்.
எனக்கு மேல உள்ளவங்கள்ட்ட நம்ம சொல்லும் போது நான் களத்துல நிக்கிறேன், அப்ப எனக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம் என்னன்னு. அப்ப நம்ம சொல்லும் போது அதுக்கு உண்டான பலன் கிடைக்கல அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு பேசுறதுக்கு அவர் அங்க இல்லை. அண்ணனை குறை சொல்லலை, நாங்க அவர் கீழே இருக்கிறவங்களுடைய எங்களுடைய வேலைகளுக்கு உண்டான அங்கீகாரம் எங்களுக்கு கிடையாது. இதுதான் இங்க உண்மை. அவருக்கா அந்த கொள்கைகள் வந்து முன்னுக்கு இருந்தாலும் நாங்க களமாடும் போது பெண்களுக்கு என்னதான் சம உரிமை கிடைச்சாலும் பெண்கள் அங்க வேலை செய்யறவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் இல்லையா?
புதுச்சேரி அதிமுக செயலாளர் அன்பழகன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் புதுச்சேரி மீனவர் நலனில் காங்கிரஸ் மற்றும் பாஜ அரசுகள் இரட்டை வேடம் போடுகின்றன என குற்றம் சாட்டினார்.
காங்கிரசினுடைய முதலமைச்சராக திரு வைத்திலிங்கம் அவர்கள் இருந்தபோது 2010ஆம் ஆண்டு மீனவர்களுக்கு அவர்களுடைய மக்கள் ஜனத்தொகைக்கு ஏற்ப 7% தனி இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அதிமுக சார்பில் நாங்கள் சட்டமன்றத்தில் வலியுறுத்தணும். ஆனா இந்த வைத்திலிங்கம் அவங்களுக்கு தனி இடஒதுக்கீடே கொடுக்காம எம்பிசியில கொடுக்கப்படுகின்ற இடஒதுக்கீட்டுல 2% உள்ஒதுக்கீட்டை இவர் தான் வழங்கினார். அப்பயும் வந்து இந்த மீனவர் மக்கள் தொகை எவ்வளவுன்னு கவர்மெண்ட் கிட்ட கணக்கு இருக்குது, மக்கள் தொகை எவ்வளவுன்னு தெரியும். ஆனா மக்கள் தொகைக்கு ஏற்ப இந்த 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 காங்கிரஸ் கட்சியுடைய முன்னாள் முதலமைச்சர் வைத்திலிங்கம் அவங்களுக்கு தனி இடஒதுக்கீடு கொடுக்காம மீனவர்களுக்கு துரோகம் செய்கின்ற விதத்துல மீனவர்களுக்கு நாக்கு இழுங்குன்னு சொல்லிட்டு ஒரு தேனை தடவி விட்டார். 2% உள்ஒதுக்கீடு நீங்க கொடுத்தது யாரு? நீங்க. அந்த மக்களுக்கு துரோகம் பண்ணது யாரு? நீங்க. அந்த பிள்ளைங்களுக்கு வேலை வாய்ப்பு கெடுத்தது யாரு? நீங்க. இவ்வளவு நீங்க செஞ்சுட்டு உலக மீனவர் தினத்துல மீனவர்களுக்கு 10% தனி இடஒதுக்கீடு வேணும், அதை வாங்காத வரைக்கும் நான் ஓய மாட்டேன். மீனவருக்கு 10% இடஒதுக்கீடு இப்ப கேட்கிற, இப்ப ஆட்சியில் இல்லாத போது கேட்கிற இந்த வைத்திலிங்கம் ஏன் முதலமைச்சராக இருந்த போது 2% உள்ஒதுக்கீடு மட்டும் நீ கொடுத்த? அப்போ ஆட்சியில் இருக்கும் போது ஒரு நிலைப்பாடு, ஆட்சியை விட்டு வந்த பிறகு அவங்களுடைய உணர்வுகளை தூண்டுற மாதிரி ஏதாவது ஒரு பொய்யான ஒரு கருத்தை கூறி அதன் மூலம் அரசியல் ஆதாயம் தேடுறது, இதெல்லாம் ஒரு கேவலமான செய்தி இல்லை, இதெல்லாம் ஒரு கேவலமான செயல்பாடு இல்லை. அப்போ இந்த மீனவ சமுதாய மக்களை வெறும் சும்மா ஒரு எடுபுடி மாதிரி எந்த அரசாங்கம் இருந்தாலும் பயன்படுத்தி கொண்டு வருகிறது.
பெல்ஜியம் உட்பட ஐரோப்பிய நாடுகளில் இருந்து புரூனோ என்பவரின் தலைமையிலான வெளிநாட்டு டூரிஸ்டுகள் 45 பேர் 22 பழமையான கார்களில் இந்தியா முழுவதும் பல பகுதிகளை சுற்றி வருகின்றனர். கடந்த 14 கோவாவில் துவங்கிய பழமை வாய்ந்த car rally Hubli, Hampi, Chikmagalur, Coorg, Mysuru வழியாக நீலகிரி மாவட்டம் குன்னூர் வந்தது. குன்னூர் கேட்வே ஹோட்டலில் சுற்றுலாத்துறை அதிகாரிகள் மற்றும் தோடர் பழங்குடியின மக்கள் வரவேற்றனர்.
பெல்ஜியம்ல இருந்து இன்னும் பல நாடுகளை சேர்ந்த சுற்றுலா பயணிகள் அவங்களோட ஹாபியா வந்து அவங்க வருஷத்துக்கு 2 டைம் 3 டைம் ரேலி பண்றாங்க. இந்த டைம் நம்ம இந்தியாவை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. இந்த பயணம் வந்து கோவால இருந்து ஸ்டார்ட் பண்ணி மொத்தம் 15 ஊருக்கு, அதாவது கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா, திரும்பியும் தமிழ்நாட்டுல முடிய போகுது. கோவால இருந்து சென்னை வரைக்கும் போக போறோம். இப்ப நாங்க புறப்பட்ட இன்னைக்கு டெஸ்டினேஷன் வந்து மைசூர்ல இருந்து குன்னூர் வரைக்கும் வந்தோம். இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா, இவங்களே வண்டி ஓட்டுவாங்க நம்ம இந்தியன் ரோட்ல. அதுக்கப்புறம் வந்து எந்த ஊர்லயுமே ஹைவே நெடுஞ்சாலைகளை டச் பண்ண மாட்டாங்க. எல்லாமே வந்து கிராமங்கள் தான். நம்மளுடைய இந்தியாவோட தமிழ்நாட்டோட கலாச்சாரங்கள், பாரம்பரியங்கள், அவங்களோட மக்களோட வாழ்க்கை முறைகள் இதெல்லாம் பார்த்துட்டு வராங்க. இப்போ நாளைக்கு வந்து நாங்க இங்கிருந்து பொள்ளாச்சி போய் நாளா நாளைக்கு கேரளா போறோம். இது முடியறதுக்கு டூர் ஸ்டார்ட் பண்ணது வந்து நவம்பர் 14. இந்த டூர் முடியறது வந்து நமக்கு டிசம்பர் 1ஆம் தேதி சென்னையில் முடிய போகிறோம். கோவாலிருந்து சென்னை வரைக்கும் நம்ம பை ரோட்லேயே இவங்களை கூப்பிட்டுட்டு வர போகிறோம். இது வரைக்கும் நல்லபடியாக பண்ணியிருக்கோம். இதை வந்து நம்ம தமிழ்நாட்டில் சோழன் டூர்ஸ் பிரைவேட் லிமிடெட் சார்பாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
South India. So we have really been very keen to see this beautiful country, and it proved well. I'm very happy we're doing this tour because it's such a beautiful country.
So how was the Ghat?
An older car, there is a Bentley from 1926, but it got stuck.
Okay.
Overheating, is very much heavier than this car, and only a 3-liter engine.
அதான் பழைய car Bentley.
This is a 4.5, so yeah.
அது இன்னும் வரல, Repair ஆகி நிற்கும்.
This went really well. But I would like to say I love the friendliness and hospitality of Indian people, especially in South India.
Bentley Volkswagen Bentley.
So the moment you wave, they're all waving back, and they are very, very happy to see these old cars, and we are enjoying their friendliness.